வணக்கம் அன்பு நேயர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கண்ணன் டிக்கெட் ஏஜென்சியின் வீடியோ. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஒரே இடத்துல இருந்து தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை டிஸ்ட்ரிக்ட் ஃபுட்டையுமே நீங்க டேஸ்ட் பண்ணணுமா? அப்பனா நீங்க கண்டிப்பா இந்த பெசன்ட் நகர் பீச்ல இருக்கிற ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு வந்து இங்க இருக்க ஃபுட்ஸ் எல்லாத்தையும் நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இன்ட்ரெஸ்டிங் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இதுல உங்களுக்கு கவர் பண்ணிருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டால் பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இருந்து போட்டிருக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டான மெனூஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டால் பாத்தீங்கன்னா நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து போட்டிருக்காங்க. ரொம்பவே பாருங்க, அடை செஞ்சிருக்காங்க, சப்பாத்தி எல்லாம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அல்வா ரொம்பவே ஸ்வீட்டான ஒரு ரெசிபி. இதுலவே வந்து சொதியும் வந்து பண்ணிருக்காங்க. சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷா அதை கொடுக்குறாங்க. இந்த ஸ்வீட் பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருந்தது. ஃபோர்த் ஷாப் பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம்ல இருந்து ரொம்பவே ஃபேமஸான நாகூர் பிரியாணி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிரியாணி பாருங்களேன், ரொம்பவே டிஃப்ரெண்டா தொன்னையில வச்சுட்டுல இருக்க ஃபேமஸான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. உட்கரா, கந்தரப்பம், அதிரசம், சுழியம் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான முறுக்கு வகைகள் எல்லாமே கூட கொடுத்துட்டு இருக்காங்க. சிக்ஸ்த் ஷாப் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா கடை. இங்க அல்வா எல்லாமே நல்லா சுட சுட சூப்பரா கொடுத்துட்டு இருந்தாங்க. செவன்த் ஷாப் பாருங்க, அரியலூர் தோசை கடை. இங்க எல்லாமே மெனு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருந்தது. உளுந்து சோறு, கருவாட்டு குழம்பு இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஸ்நாக் ஐட்டம்ஸும் கொடுக்குறாங்க. எயித்து ஷாப் பாருங்க, நம்ம திண்டுக்கல் பிரியாணி. நைன்த் ஷாப் பாத்தீங்கன்னா விருதுநகர்ல இருந்து போட்டிருக்காங்க. இங்க ஃபுல்லாவே வந்து ஸ்நாக் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. கருப்பட்டியில செஞ்ச ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தருமபுரியில இருந்து போட்டிருக்காங்க. இங்க என்ன ஸ்பெஷல்னு பாருங்களேன், நல்ல ஒரு மீன் குழம்பு சாப்பாடு பிளஸ் வந்து களி கொடுக்குறாங்க. 12th shop பாத்தீங்கன்னா கரூர்ல இருந்து போட்டிருக்காங்க. இங்க ஃபுல்லாவே நிறைய பீஃப் ஐட்டம்ஸ் தான் வச்சிருந்தாங்க. பீஃப் பிரியாணி, பீஃப் தொக்கு இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க கிடைக்கும். இங்க வந்து பரோட்டா கூட ஒயிட் சால்னான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கொடுக்குறாங்க. இது எப்படி இருக்கும்னு நான் டேஸ்ட் எல்லாம் பண்ணி பார்க்கலங்க. நீங்க வேணா டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. 13th shop பாத்தீங்கன்னா தென்காசில இருந்து போட்டிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா பார்டர் பரோட்டா, பிச்சி போட்ட சிக்கன் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் 14th shop சேலம்ல இருந்து போட்டிருக்காங்க. இங்க ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. தட்டு வடை, முட்டை வடை இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்க கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் நம்ம all time favourite 90s kids shop தாங்க இது. 15th ஷாப்பா பாத்தீங்கன்னா 90s கிட்ஸ்க்காகவே திருவள்ளூர்ல இருந்து போட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம சின்ன வயசுல சாப்பிட்ட இந்த சாக்லேட்ஸ் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க கிடைக்குது. இதை மிஸ் பண்ணிடாம வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம்ல இருந்து கடை போட்டிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் இட்லி இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லாவே ஃபேமஸா கிடைச்சிட்டு இருக்கு.
கோயில் இட்லி, உப்பு உருண்டை, இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரியும் கொடுத்துட்டு இருக்காங்க. 17th shop பாருங்களேன், நோ ஆயில் நோ பாயில்னு சொல்லிட்டு ஒரு மெனூஸை வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. நிறைய சிறுதானிய உணவுகளும் கொடுக்குறாங்க. கடலை லட்டு, சிறுதானிய லட்டு, திணை லட்டு, இந்த மாதிரி நிறைய ஆயிலும் இல்லாம குக்கிங்கும் பண்ணாம இன்ஸ்டன்டா எப்படி கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு இருக்காங்க. சூப் ரெசிபிஸ்லாம் கூட இவங்க நிறைய வச்சிருந்தாங்க. 18th shop பாத்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருந்து போட்டிருக்காங்க. கருப்பு கவுனி கஞ்சி இந்த மாதிரி சிறுதானிய ரெசிபிஸ் வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. வடையெல்லாம் கூட பாருங்களேன், இறால்ல செஞ்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பனை ஓலையில வந்து கொழுக்கட்டை செஞ்சிருக்காங்க. திணை பாயாசம் இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம்ஸும் நிறையவே கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் 20th shop பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில இருந்து போட்டிருக்காங்க. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியமான உணவு வகைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் 21st shop பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் ரொம்பவே பார்க்க டெம்டிங்கா இருந்துச்சு. சிக்கன் மட்டும் இல்லாம வாத்து கறியெல்லாம் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. 22nd கடை பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்து போட்டிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன ரெசிபிஸ் கிடைக்குதுன்னா பிரியாணி, சிக்கன் 65, பாயாசம் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் 23rd shop வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து போட்டிருக்காங்க. இவங்களும் நிறைய சிக்கன் ரெசிபிஸ், சிக்கன் குழம்பு, மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு, பள்ளிப்பாளையம் சிக்கன் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஷாப் பாத்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ராகி வடை, இந்த மாதிரி சுண்டல் ஐட்டம்ஸ், ராகி பகோடா, அப்புறம் கோதுமையில போண்டா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. 25th shop பாத்தீங்கன்னா சிவகங்கையில இருந்து இந்த சிக்கன் பாருங்களேன் எவ்வளவு ஸ்பைசியா இருக்கு, பார்க்கவே செம்மையா இருந்தது. நெய் சோறு கூட இந்த மாதிரி ஸ்பைசி சிக்கன் வச்சு ஒரு காம்போ ஆஃபர் மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த ரேட் எல்லாமே கூட பாருங்களேன் ரொம்பவே அஃபோர்டபுளா தான் இருந்தது. மட்டன் உப்பு கறிலாம் கூட பார்க்கவே பயங்கரமா இருந்தது. 26th shop வேலூர்ல இருந்து போட்டிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சுண்டல், ராகி அடை, போலி ஐட்டம்ஸ், வடை இந்த மாதிரியான பாரம்பரியமான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஷாப் பாருங்க 27 திருப்பத்தூர்ல இருந்து போட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா திணை அரிசி புட்டு பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நெக்ஸ்ட் 28th shop பாருங்க, தேனியில இருந்து போட்டிருக்காங்க. நான்வெஜ் ரெசிபிஸ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா soup items, bread omelette, fruit custard, அப்புறம் பால் கொழுக்கட்டை, இந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாமே இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஷாப் பாத்தீங்கன்னா 29th Madurai, Madurai special கறி தோசை, ஜிகர்தண்டா இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் 30th shop பாத்தீங்கன்னா விழுப்புரம்ல இருந்து கொடுக்குறாங்க.
உளுந்து கஞ்சி, திணை பாயாசம், வாழைப்பூ வடை, இந்த மாதிரியான ராகியில செஞ்ச சிமில், இந்த மாதிரியான பாரம்பரியமான ரெசிபிஸ் எல்லாமே இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் ஷாப் பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல இருந்து போட்டிருக்காங்க. இவங்க என்னென்ன கொடுக்குறாங்கன்னா நொங்கு பாயாசம், நொங்கு பால், பனங்கற்கண்டு பால், மில்க் ஷேக் ஐட்டம்ஸ் எல்லாமே கூட கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் ஷாப் பாத்தீங்கன்னா ராணிப்பேட்டையில இருந்து ஆர்காட் பிரியாணி கொடுத்துட்டு இருக்காங்க. பிரியாணி பார்க்கவே ரொம்ப டெம்டிங்கா இருந்துச்சு. கூடவே இந்த சிக்கன் 65 வேற வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ் ரேஞ்ச்ல பிரியாணி, அதுக்கான சைட் டிஷ் பிளஸ் எக்கோட கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஷாப் பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில இருந்து போட்டிருக்காங்க. இங்க நிறைய ஸ்வீட் வகைகள், அப்புறம் ராகி அடை, இந்த மாதிரியான ஐட்டம்ஸும் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. சிக்கன் கிரேவி, நாட்டுக்கோழி, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மதுரையில இருந்தே நுங்கு, பனங்கற்கண்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சேர்த்து மில்க் ஷேக்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸை கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில இருந்து ஒரு ஃபுல்லா ஒரு நான்வெஜ் மீல்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. மட்டன், சிக்கன், ஃபிஷ், எக், இந்த மாதிரி எல்லாமே இவங்க வந்து ப்ரொவைட் பண்றாங்க. நெக்ஸ்ட் 36th shop பாத்தீங்கன்னா கடலூர். இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சீ ஃபுட் ரெசிபிஸ் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திணை அரிசியில அந்த மாதிரி சிறுதானியத்திலயும் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கோயம்புத்தூர்ல இருந்து பாருங்க, நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ் தான் வந்து இவங்க கொடுக்குறாங்க. ப்ரௌனிஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, கொங்கு நாட்டு பிரியாணின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது கூடவே வந்து சைடிஷ் எல்லாமே வந்து வச்சிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நமக்கு எந்த பிரியாணி வாங்கி சாப்பிடுறதுனே தெரியாது, அவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் வரும். இங்க பாருங்க, சிக்கன் தொக்கெல்லாம் வச்சு சூப்பரா கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒயிட் ரைஸ்மே இருக்கு. நம்ம நான்வெஜ் மீல்ஸா வேணும்னாலும் இவங்க கிட்ட நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்து ராமநாதபுரத்துல இருந்து பாருங்களேன், இந்த மாதிரி நெத்திலி ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை, கருவாடு ஃப்ரை, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இவங்க வந்து வச்சிருந்தாங்க. இது கூடவே வந்து பிரியாணியும் இவங்க வந்து வச்சிருக்காங்க. இப்ப நம்ம நெக்ஸ்ட் ஷாப் பாருங்க, கள்ளக்குறிச்சியில இருந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஷாப் பாத்தீங்கன்னா கல்வராயன் மலையில இருந்து போட்டிருக்காங்க. 44th shop பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம்ல இருந்து முட்டை மிட்டாய், பருத்தி பால், ஜிலேபி, மக்கன் பேடா, இந்த மாதிரியான ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாம் கிடைச்சிட்டு இருந்தது. நெக்ஸ்ட் பாருங்களேன், இந்த சிக்கன் தொக்கு பார்க்கவே செம்மையா இருந்தது. இது கூட கீ ரைஸ் கூட ஒயிட் குருமா போட்டு சூப்பரா கொடுத்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து, நாமக்கல் ஃபேமஸ் வந்து முட்டை தான். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் எக் ரெசிபிஸ். இதுக்கு வந்து புரோட்டீன் ஷாப்னே சொல்றாங்க. ஏன்னா அவ்வளோ எக்ஸ் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் வேற இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. முட்டை குருமால இருந்து எக்குள்ளார ஸ்டஃபிங் வச்சு டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில இருந்து சிப்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. இதுல வந்து வாழைக்காய் சிப்ஸ், வாழைப்பழம் சிப்ஸ், பாவக்காய் சிப்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட சிப்ஸ் வெரைட்டி இவங்க வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் உள்ளவே பாத்தீங்கன்னா ஒரு ஆவின் பார்லரும் சின்னதா வச்சிருக்காங்க. அங்க வந்து ஆவின்ல கிடைக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே அங்க வச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம சேலத்துல இருந்து நம்ம மசாலா ஐட்டம்ஸ், ஸ்பைசஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, மளிகை பொருட்கள் எல்லாமே கூட இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் ஷாப் பாத்தீங்கன்னா கடலூர்ல இருந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொண்டு வந்து அங்க ஒரு ஷாப் மாதிரி வச்சிருந்தாங்க. உங்களுக்கு இந்த வெஜிடபிள்ஸ் ரேட் எல்லாமே நான் வந்து அந்த போர்ட்லவே கொடுத்துருக்கேன் பாருங்க, காமிச்சிருக்கேன் பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பெரம்பலூர்ல இருந்து ஷாப் வச்சிருக்காங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாம் கூட வச்சிருந்தாங்க. பானிபூரி எல்லாம் கூட வச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டீ ஷாப் வந்து வச்சிருந்தாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா நீலகிரியில இருந்து வச்சிருக்காங்க. டிஃப்ரெண்டான டீ தூள் வகைகள் எல்லாமே வந்து இங்க சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி டீஸ் எல்லாமும் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓவராலா பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு 50 ஷாப்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து உட்காந்து எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. பிளஸ் ஃபுட்டையுமே வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஃபுட்டு வந்து நம்ம நம்பி சாப்பிடலாம்.
புதிதாக பான் கார்டு பதிவு செய்ய வேண்டுமா? தொலைந்த கார்டு திரும்ப வாங்கி தர வேண்டுமா? திருத்தம் செய்ய வேண்டுமா? மைனர் கார்டில் இருந்து மேஜர் கார்டாக மாற்றி தருகிறோம். கவலை வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: கண்ணன் டிக்கெட் ஏஜென்சி, 15, முதல் தளம், ஜோதி நகர், நூத்தஞ்சேரி மெயின் ரோடு, மாடம்பாக்கம், சென்னை 600126. தொலைபேசி எண் 9840122385.